வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, ஈவினிங்லேருந்து நைட்டு வரைக்கும் என்னோட வேலையை தான் வந்து பார்க்க போகிறீங்க. வாங்கப்பா, நான் என்னென்ன வேலை பார்க்குறேன்னு பார்க்கலாம். பாருங்க, எங்கள் ஊரில் வந்து தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. இப்போ 2-3 நாளாக தான் வந்து பார்த்தீங்கன்னா மழை இல்லை. மழை பெஞ்சதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா வயல்ல எல்லாம் வந்து புல் வந்து முளைச்சிருக்கு பாருங்க. நல்லா பச்சை பசேல்னு தெரியுது. இப்போ ஆடு மாடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேய்ஞ்சிட்டு இருக்கு பாருங்க.
அவ்வளோ மழை.
ஆமாம், இந்த மழை பெய்யலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பசுமையாக தெரியாது, எல்லாம் காஞ்சி கருகி போய் தான் இருக்கும். மழை பெஞ்சதுனால வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை பசேல்னு இருக்கு. எங்கே பார்த்தாலும் பசுமையாக தெரியுது பாருங்க.
ஆமாம், ஆடு மேயுது அந்த புல்லை நடுவில்.
ஆமாம், ஆட்டு மாட்டுக்கெல்லாம் நல்லது, புல்லு முளைச்சிருக்குது. இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் 5 மணி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா டீ வச்சிருக்கிறேன் அடுப்பில். இது வந்து டீ, இது வந்து பிள்ளைங்களுக்கு வந்து பால். பிள்ளைங்களுக்கு வந்து வாயெல்லாம் வெந்து போயிருக்கு, அதனால வந்து பால் காய்ச்சி கொடுக்குறேன். டீ தூள் போட்டுட்டோம்னா அது வந்து கொதிச்சிட்ருக்கும். அதுக்குள்ளே நம்ம மற்ற வேலையை பார்த்துடலாம். டீ வந்து அடுப்பில் வச்சுட்டேன். டீ வந்து கொதிச்சிட்டு இருக்குது. அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அடுப்பில் நைட்டு சாப்பாடு வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இன்னைக்கு வந்து நான் என்ன செய்ய போறேன்னா, சாம்பார் வச்சு வாழைக்காய் வறுவல் செய்ய போகிறேன். சாம்பாருக்கு வந்து பருப்பு வந்து போட்டுட்டேன் அடுப்பில். பாருங்க, பருப்பு வந்து நல்லா சுத்தமாக கழுவிட்டு போட்டுட்டேன். இப்போ அது கூட வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, பூண்டு மூணும் வந்து கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இதையும் வந்து அது கூட சேர்த்துடலாம். அதோட மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். பருப்பு வந்து நல்லா வேகட்டும். டீ வந்து கொதிச்சிருச்சு. இப்போ நாங்கள் வந்து டீ சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
டீயா குடிக்கிறேன்.
நீ பால்
அதை நீங்கள் வந்து சொல்லலை, அதனால் நான் என்ன டீயாக குடிக்கிறேன்?
அப்படின்னு கேட்டேன்.
அம்மாவுக்கு வந்து டீ அண்டா அண்டாவாக போட்டு கொடுத்தாலும் குடிச்சிருவாங்க, ரொம்ப பிடிக்கும்.
ஏமாப்பா இப்படி புகழ்ற என்னை பத்தி?
வெயில் டயத்துலேயும் எவ்வளோ டீ போட்டு கொடுத்தாலும் குடிச்சிருவாங்க அம்மா.
என்ன பண்றது,
சூடா சூடா குடிப்பாங்க.
அது சூடா குடிக்கணும்.
சூடாக ஆறி போச்சுன்னா இதை உடனே சூடு பண்ணுங்க. கொஞ்சோண்டு டீயாக இருந்தாலும் சூடு பண்ணணும்.
கொதிக்க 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 குடிப்பாங்க. எவ்வளோ கொதிக்க கொதிக்க குடிப்பாங்க. எவ்வளோ இருந்தாலும், எவ்வளோ வெயிலாக இருந்தாலும்.
எவ்வளோ வெயிலாக இருந்தாலும் குடிப்பீங்களாம்.
பருப்பு வந்து வெந்துகிட்டு இருக்குது. அதுக்குள்ள நான் வந்து பாத்தீங்கன்னா காய்கறி எல்லாம் வந்து கட் பண்ணிட்டு இருக்கிறேன். சாம்பார் வைக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா முருங்கைக்காய், முள்ளங்கி, கத்திரிக்காய், அவரைக்காய் எல்லா காய்கறியும் கலந்து தான் இன்னைக்கு நான் வந்து சாம்பார் வைக்க போறேன். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மாங்காவும் வந்து சேர்க்க போறேன். மாங்காய் சேர்த்து வச்சோம்னா சாம்பார் வந்து சூப்பரா இருக்கும். இப்போ காயெல்லாம் வந்து கட் பண்ணிக்கலாம்.
அம்மா, இதில் என்னோட ஃபேவரட் காய் ஒன்றே ஒன்று தாம்மா இருக்கு.
என்னன்னு சொல்லட்டா?
உருளை
ஆ சொல்லுங்க.
இது உருளைக்கிழங்கு தான் பிடிக்கும்
ஆ.
எனக்கும் எனக்கும் பிடிக்கும்.
உனக்கு. அதனாலதான் நான் போடுறேன்.
எனக்கு வறுத்தாதான்.
இன்னைக்கு வாழைக்காய் தான் வறுக்க போறேன், உருளைக்கிழங்கு வறுக்கல.
ம்.
அப்படியே 2 பீஸ் தூக்கி போட்டு வருங்க.
2 பீஸ்
அதுலேயும் 2 பீஸ் தூக்கி போட்டு இருக்காங்க.
உனக்கு மட்டும் சொல்றேன்.
இங்கே பருப்பு நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாப்பா, பருப்பு வந்து அதுக்குள்ளே வெந்துருச்சு பாத்தியா?
ம்.
தகப்பனா காத்த
காத்து வந்து சூப்பரா அடிக்குது வெளியில. இதை நம்ம வீட்டுக்குள்ள இருந்தோம்னு வச்சுக்கோங்க, வேர்த்து ஊத்துது. என்னதான் ஃபேன் ஓடுனாலும் காத்து வந்து நமக்கு பத்த மாட்டேங்குது.
அம்மா மழை வரப்போகுது.
வெளியில வந்தோம்னா காத்து அப்படி அடிக்குது.
அம்மா
அதுவும் நைட்டானா ரொம்ப ரொம்ப வெறுக்குது.
ஆமா, நைட்டு தான் ரொம்ப வேர்க்குது. ஃபேன் வந்து ஸ்லோவா தான் சுத்துது, சுத்தமா காத்தே வர மாட்டேங்குது நைட்ல.
அம்மா அம்மா மழை வரப்போகுது, அதான் அப்படி காத்தடிக்குது.
வரட்டுங்கரி, மழை இருந்தாதான் நல்லது.
நான் போய் நனைஞ்சாலும் நனைஞ்சிடுவேன்.
ஆமா.
இன்னைக்கு ஃபுல்லா நீ என்ன பண்ணல?
ஹரி போய்
வேர்க்குதுன்னு
கரிச்சிப்ப நனைச்சி தண்ணியில அதை தூக்கி மூஞ்சில போட்டுக்கிட்டு படுத்திருக்காங்க ஹரி, வேர்க்குதுன்னு.
வேர்த்து ஊத்துதுன்னு ஒரு கர்ச்சிப்பை நினைச்சு முகத்தை தொடச்சிக்கிட்டே இருக்கான் அடிக்கடி.
மூஞ்செல்லாம் எரியுது.
அந்த அளவுக்கு வேர்க்குது.
ஹரிக்கு வந்து மூஞ்சே எரிய ஆரம்பிச்சுட்டான் வேர்த்து கொட்டுறதுல. அதை சொல்லிக்கிட்டே வேற இது பண்றான். என்னம்மா அப்படி எரியுது மூஞ்சி, என்னால முடியலம்மா முடியலம்மா.
என்னதான் குளிச்சாலும் வேர்க்குதுல பாப்பா.
ஆ 2 டைம் குடிச்சாலும் எப்படி இருந்தாலும் வெறுக்குதுமா.
ஆமா,
பருப்பு வந்து பொங்கி வந்திருக்கு. பருப்பு வந்து பொங்கி வந்திருக்கு.
வெந்து வா
பொங்கி தாண்டா வருது சொல்லுடா ஏண்டா.
பருப்பு வந்து வெந்து வந்திருக்கு. அதை வந்து நான் இப்ப கிண்டி விட போறேன்.
நின்று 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 காட்டுவோம். ம், பெருசா மலை மாதிரி இருந்திருக்காடா. இல்லை, ஹரிக்கு கிண்டி விடுறதெல்லாம் ஒரு ஆசை.
ஆமா, ஹரி ஏதாவது கேட்பாமாப்பா வேலை பாக்குறப்போ, நான் இது பண்ணட்டா அது பண்ணட்டாமா, நான் தான் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லுவேன்.
அதான்
பயமா இருக்குல்ல.
அதே மாதிரி நான் உருளைக்கிழங்கு வறுத்தேன்னா பாப்பா நான் கட் பண்ணி தரேன் பாப்பா, நான் எண்ணெய் ஊத்துறேன் பாப்பா அப்படிங்குவான்.
இப்ப நான் காய் கட் பண்ணிட்டு இருக்கலாம், அதனால கிண்டி விடுறான். போதும் போதும் விடு, நீ கிண்டுற கிண்டல கவுந்துருவான்.
ஆ.
பாருங்க, பருப்பு வெங்காயம் தக்காளி பூண்டு எல்லாமே வந்து நல்லா வெந்துட்டு இப்போ இது கூட வந்து காய்கறி சேர்த்துக்கலாம். காய்கறி வந்து நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். காய்கறி எல்லாமே வந்து நல்லா வேகட்டும். நம்ம லாஸ்ட்டாக தான் தாளிக்க போகிறோம் சாம்பார். இப்போ கலந்து விட்டுட்டு மூடி வச்சிருவோம், வேகட்டும்.
ம்.
காய்கறி எல்லாம் ஒரு முக்கால் வேக்காடு வெந்துருச்சு. இப்போ வந்து புளித்தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ அது கூட சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இன்னும் உப்பு போடலாம் பாப்பா. இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து மாங்காய் சேர்த்துக்கலாம். மாங்காய் வந்து நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். மாங்காய் வேகட்டும், மூடி வச்சிடலாம். மாங்காய் சேர்த்து சாம்பார் வந்து கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். மாங்காய் வந்து நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நான் வந்து தேங்காய் அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்க, மாங்காய் நல்லா வெந்துருச்சு. சாம்பார் வந்து நல்லா கொதிச்சுட்டு இப்போ லாஸ்ட்டாக வந்து தேங்காய் அரைச்சி வச்சிருக்கிறேன். தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து கலந்து விட்டுறலாம். ஒரு கொதி வரட்டும். கொதி வந்தோடனே இறக்கி வச்சு தாளிச்சிடலாம். தேங்காய் சேர்த்து சாம்பார் வந்து ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ வந்து சாம்பார் இறக்கி வச்சுட்டு தாளிச்சிடலாம். எண்ணெய் சூடாயிட்டு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. அது கூட வரமிளகா, கருவேப்பிலை ரெண்டையும் சேர்த்துக்கிறேன். தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது வந்து சாம்பாரில் சேர்த்துடலாம். பாருங்க, சூப்பரான சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை மூடி வச்சுட்டு இப்போ சாப்பாட்டுக்கு வந்து உண வச்சிடலாம். தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து அரிசி களைஞ்சி போட்டுடலாம். அரிசி வந்து கழுவிட்டு வந்துட்டேன். அது அப்படியே வந்து இருக்கட்டும். தண்ணி வந்து இன்னும் கொதிக்கல. அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா வாழைக்காய் வறுவலுக்கு இப்போ வாழைக்காய் வந்து கட் பண்ண போறேன். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டா வந்து எல்லா வாழைக்காயும் வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி இப்போ நான் வந்து தண்ணியில போட்டு வைக்க போறேன்.
தண்ணி வந்து நல்லா கொதிச்சுட்டு இப்போ வந்து அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி போட்டுட்டு இப்போ கிண்டி விட்டு மூடி வச்சிடலாம். சாப்பாடு வந்து நல்லா வேகட்டும். வாழைக்காய் கட் பண்ணி வாழைக்காயில் வந்து மசாலாலாம் சேர்த்து கலந்து வச்சுட்டேன். இதில் வந்து என்ன சேர்த்துருக்கேன்னா, வீட்டில் அரைச்ச குழம்புத்தூள், மிளகாத்தூள், உப்பு, பெருங்காயத்தூள் இதெல்லாம் வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இது மசாலா மிக்ஸ் பண்ணுற நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் போயிடுச்சு, அதனால தான் வந்து காட்டலை. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ எண்ணெயில் வந்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடாயிட்டு இப்போ வாழைக்காயை வந்து நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாம். அதிகமாக போடாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். வாழைக்காய் திருப்பி போட்டு ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சு. இப்போ எண்ணெயை வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருந்திருக்குன்னு.
நல்லா கிறிஸ்பியாக இருக்குமா போடுறப்பே தெரியுது.
ஆமாம், சாம்பார் சாதத்து கூட சாப்பிட்டோம்னா செமையாக இருக்கும். சாப்பாடெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அமலா வந்து ஊர்லேருந்து வந்திருக்கு.
இன்னைக்கு வந்துட்டு இப்பதான் நாங்க ஊர்ல இருந்து வந்தோம். அக்கா நைட்டுக்கு வந்துட்டு சாம்பார் அப்புறம் வாழைக்காய் வறுவல் செஞ்சிருக்காங்க. அங்க நாங்க வந்து அடிக்கடி சாம்பாரே செய்யறது இல்ல, வாய்வு பிரச்சனை இருக்கிறதுனால. சாம்பாரை பார்த்தாலே ஒரு சந்தோஷம், நான்வெஜ் செய்யற மாதிரி அவ்வளவு ஒரு சந்தோஷம். இப்பதான் அக்கா வந்துட்டு வாழைக்காய் பொரிச்சு கொடுத்தாங்க. சுட சுட பாருங்க, எங்க ஊர்ல மழையும் லேசா தூர ஆரம்பிக்குதா. நாங்க சூடா சாப்பிடுறதுக்கு அதுக்கும் எல்லாருக்குமே வேர்க்குது. நாங்க அப்படியே பேசிக்கிட்டே கொல்லை பக்கத்துலயே உட்காந்து எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். கனி வந்துட்டு சாப்பிட்டுடுச்சு, தோசை மாமாவோடய சேர்ந்து சாப்பிட்டுடுச்சு. அதனால வாழைக்காய் வறுவல் மட்டும் இப்ப சாப்பிட்டுட்டு இருக்கு.
மாமாவா?
நாங்க எல்லாரும் சாப்பிடுறோம்.
நீ மட்டும் என்னடா சேர்ல உட்காந்துருக்க?
அவங்க தினுசா சாப்பிடுறான் அவன்.
இடமா
ஹரிக்கு வந்து சுடுதான்.
ம்.
சுட சுட சாப்பிட்டாதான் ஹரி நல்லாயிருக்கும்.
இல்லையா?
இல்லையா?
மழை பெய்யுதுல இப்போ, மழை வந்துருச்சு பாரு. வேர்க்குது வேர்க்குதுன்னு
குளிருது.
மழை வந்தா எப்படியாச்சும் பஜ்ஜி செய்யணும் போல இருக்கும் மாமி.
சொன்னீல, மழையும் வந்துருச்சு.
அதுக்குதான் வாழைக்காய் வறுவல்.
பஜ்ஜி வேணுமா? நாளைக்கு செஞ்சிரும் விடு. சாப்பாடு எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டேன். பசங்க எல்லாரும் வந்து சாப்பிட்டுட்டாங்க. இன்னும் வந்து நாங்கள் தான் வந்து சாப்பிடணும். எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா மழை வந்து இப்போ பெய்ய ஆரம்பிச்சிட்டு, அந்த மழைக்கு வந்து நம்ம சுட சுட சாப்பிட்டோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுதான் இன்னைக்கு என்னுடைய நைட்டு வேலை. இதை பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா
பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்மளோட சேனல் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.